யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் வசனம் சொல்லுது, எல்லா வியாதி எல் அதாவது உங்களுக்கு இருக்காது, உங்க பிள்ளைகளுக்கு இருக்காது. இப்ப எல்லாருக்கும் நோயும் வியாதியும். வேதம் சொல்லுது, நீ ரட்சிக்கப்பட்டீன்னா வியாதிய அப்படியே உன்னை விலக்குவேன். அதாவது நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும், அதாவது காய்ச்சல் தானா தலைவேதனை தானே இல்லை, தேவன் நினைச்சாருன்னா உங்க சரீரத்துல ஒண்ணுமே வராம பாதுகாக்க முடியும். ஒரு ஒரு போதகர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். அவருக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிக்கன் பாக்ஸ் ஒரு சின்னம்மா வந்துச்சாம். அதுக்கு பிறகு அவருக்கு இப்போ வயசு நல்லா ஆயிடுச்சு. அது வரைக்கும் ஒரு தலைவேதனை வரைக்கும் வந்தது கிடையாது. தேவனால கூட. மூன்று யோவான் ஒன்று ரெண்டு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா அங்க எல்லாவற்றிலும் சுகமா இருக்க தேவன் கிருபை செய்வார். அதாவது எல்லாத்திலும் ஆவி ஆத்மா சரீரத்துல தேவன் சுகம் தருவார். இப்ப சுகம் இருக்கா? மனசுலயும் ஒரு சுகம் கிடையாது. எப்பவும் ஒரு துக்கம், எப்பவும் ஒரு கவலை, எப்பவும் ஒரு பாரம். ஆனா தேவன் என்ன சொல்றார்? உன் ஆவி ஆத்மா சரீரத்துல நான் சுகம் தரக்கூடியவன்னு சொல்றார். நூற்றி இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுது, உன் வீட்டுல சமாதானம் இருக்குன்னு சொல்லுது. ரட்சிக்கப்படுங்க. ஆண்டோட வேதம் தெளிவா சொல்லுது, உன் வீட்டுல சமாதானம் இருக்கும். உனக்கு பனிரெண்டு புள்ள இருந்தாலும் சரி வீட்டுல சமாதானம் இருக்கும். ஆண்டவரால கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவருக்குள்ள நீங்க இருந்து பாருங்க, அவர் நடத்துவார். ஒன்று நாளாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, உங்களுக்குள்ள சமாதானம் இருக்கணும். ஏன் ரட்சிக்கப்படணும்? ஏன் உனக்குள்ள சமாதானம் இருக்கணும். யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, எல்லாவற்றிலையும் உன்னை காப்பார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, உனக்கு பயமே இருக்காது. என் தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். நீ அவருடைய சொந்த ஜனமாக அவருடைய பிள்ளையாக மாறிப்பாரு, உன்னை ஒன்னும் அணுகாது, பயமே இருக்காது. நீ படுக்கும் போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமா இருக்கு. எத்தனை பேரால ஒழுங்கா தூங்க முடியுது? கிடையாது. நூற்றி இருபத்தி ஒன்னாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுது, தீமைக்கு விலக்கி காப்பாரு. இப்ப எங்க போனாலும் தட்டுமுட்டு. உங்க ஜீவியத்தை பாருங்க. நூற்றி ஏழாவது சங்கீதம் இருபதாவது வசனம் சொல்லுது, அழிவுக்கு விலக்கி காப்பார். விசுவாசம் ஏன் இருக்கு? இருக்கு இல்ல. ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினேழு சொல்லுது, நீ கலங்க வேண்டிய தேவையே இருக்காது, வெட்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய ஜனங்களை திகில் அணுகாமல், ஒரு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வராம, வெட்கப்படுற ஒரு சூழ்நிலை வராம தேவன் பாதுகாக்கக்கூடிய. பதினெட்டாவது சங்கீதம் ஒன்னாவது வசனம் சொல்லுது, அவர் ஆபத்துல பெலனா இருந்து உங்களை காப்பாருன்னு. உங்க பெலனா இருப்பார். பதினெட்டாவது சங்கீதம் ஒன்னாவது வசனம் வாசிங்க.
என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன்.
ம் அதாவது ஒரு நெருக்கம் ஒரு கஷ்டம் வரும்போது தேவனுடைய பலன் உங்களை ஆட்கொள்ளும். அது அநேகர் சொல்லுவாங்க, நான் எப்படி இந்த காரியத்தை பண்ணேன், எப்படி இந்த காரியத்தை தப்பு பண்ணாம தப்புனேன், எப்படி இந்த காரியத்துல நான் பரிசுத்தமா என் ஆத்மா காத்துக்கொள்ள முடிஞ்சிச்சு. என் பெலனாகிய கர்த்தாவே. அவருக்கு பயந்து பயந்து நீங்க வாழ்ந்து பாருங்க. அடுத்தவங்க தீமையான காரியங்களை யோசித்தாலும் சரி, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுகிறேன். தாவீது ராஜா சொல்ற, ஏன் சொல்றாரு தெரியுமா? அவர் தேவனுக்கு பயந்து இருந்ததுனால சிங்கம் ஒரு குறுக்கிடுது, அந்த ஆட்டுக்குட்டிகளை பீறி போட. சாதாரண ஒரு வாலிபன் அந்த சிங்கத்தை ஈஸியா கொன்றார், கரடியை ஈஸியா கொன்றார். கோலியாத் ஒரு தேசமே பயப்படுது, ஈஸியா கொண்டார். என் பெலனாகிய கர்த்தாவே. எனக்குள்ள யார் இருக்கா தெரியுமா? தேவன் இருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணக்கூடிய தேவன். அவர் நமக்குள்ள உலாவக்கூடியவர், நமக்குள்ள வாசம் பண்ணக்கூடியவர், நமக்குள்ள இருந்து நமக்கு சொல்லி தரக்கூடிய, ஏ இன்னைக்கு இங்க போகாது, ஒரு ஆபத்து இருக்கு, இன்னைக்கு போகாது, இந்த நேரம் போகாது, இப்ப போ, தெளிவா வழி நடத்துவார். அவர் ஜீவன் உள்ள தேவன். இப்ப அந்த பலன் உங்களுக்குள்ள இருக்கா? இல்ல. ரட்சிக்கப்பட்டு பாருங்க, அவர் உங்களுக்குள்ள இருந்து நடத்துவார். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்கு வசனம் சொல்லுது, எப்பொழுதும் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணக்கூடியவர் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனம் நீங்க வாசிப்பீர்களே ஆனால், அது அங்க யோசேப்பு என்கிறதான ஒரு மனுஷன் மூலம் ஒரு தேசத்தை பஞ்சத்திலிருந்து காப்பாத்துறாரு. தன் தகப்பன் குடும்பத்தையே ஆண்டவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அப்படியே பாதுகாக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டு பாருங்க, உங்க பிள்ளைங்க சாப்பிடுறது வழி இல்லைன்னு கிடைக்கவே மாட்டேன். உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க, பரிசுத்தத்துக்கு முதலிடம் கொடுங்க. ஆண்டவர் சரீரத்துல பலன் தருவார். வேலைக்கு ஒழுங்கா போக முடியும். கையில இருக்கிற தங்கம், நீங்க சமைக்கிறது உங்க உடம்புல தங்கும். உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும். கடன் பாரங்கள் எல்லாம் குறையும்.